மக்களுடன் மக்களாக நின்று போராட்டம் நடத்தியவள் நான். என்னை மீண்டும் பாராளுமன்றத்திற்கு அனுப்புங்கள்.
பாடசாலை கட்டடங்கள், கல்வி அபிவிருத்தி திட்டங்களை பெற்றுத்தந்து மீண்டும் உங்களுக்கான அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுப்பேன். என்னை நம்பி எனக்கு வாக்களியுங்கள்.
பெண்கள் உரிமை சம்பந்தமாக நான் குரல் கொடுத்தேன். எனக்காக வாக்களியுங்கள்.
வீடு கட்டி கொடுத்தேன், வீதிகள் அமைத்துக் கொடுத்தேன். எனக்கு வாக்களியுங்கள். மீண்டும் உங்களுக்கு சேவை செய்கிறேன்.
உங்கள் சேவைகளை மக்களுக்கு நாங்கள் சொல்கின்றோம். தேர்தல் கால விசேட விளம்பரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். 0777722992 அல்லது 0117070733 மற்றும் 0247070733.